விவேகானந்தரோட பொன்மொழிகளை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இளைஞனே, நான் வேண்டுவது என்ன தெரியுமா? பயமே அறியாத இரும்பினால் ஆன உள்ளமே. என் குழந்தைகளான நீங்கள் என்னை விட 100 மடங்கு உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் பேராற்றல் மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதே என் வேண்டுகோள். நீங்கள் கடவுளின் குழந்தைகள், அழியாத பேரின்பத்தின் பங்குதாரர்கள், புனிதமும் பூரணத்துவமும் பெற்றவர்கள், மண்ணுலகின் தெய்வங்களே. நீங்களா பாவிகள்? அப்படி மனிதனை அழைப்பதுதான் பாவம். ஓ சிங்கங்களே, எழுந்து வாருங்கள். நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை விடுங்கள். நீங்கள் அமரத்துவம் பெற்ற ஆன்மாக்கள், அழியாத திருவருளை பெற்றவர்கள். நாம் எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள். எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் நமக்கு உண்டு. ஒரு நல்ல லட்சியத்துடன் முறையான வழியை கைக்கொண்டு துணிவுடன் வீரனாக விளங்கு. நீ மனிதனாக பிறந்திருக்கிறாய். நீ வாழ்ந்த மறைந்ததற்கு பின்னால் ஒரு அழியாத அறிகுறி எதையாவது விட்டுச் செல். உங்களுடைய நரம்புகளுக்கு முறுக்கேற்றுங்கள். காலமெல்லாம் அழுது கொண்டே இருந்தது போதும். இனி அழுகை என்ற பேச்சுக்கே இடம் இருக்க கூடாது. சுய வலிமை பெற்ற மனிதர்களாக எழுந்து நில்லுங்கள். இனி அழுகை என்பதே கூடாது. சுய வலிமை பெற்று வீரர்களாக நில்லுங்கள். நமக்கு ஆண்மை படைத்தவர்களாகவும் மதமும் கல்வியுமே வேண்டும். என்னால் எந்த குறைபாட்டையும் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் கோழைத்தனத்தை மட்டும் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஒருவன் ஒரு அடி அடித்தால் 2 மடங்கு கோபித்து 10 அடிகள் திருப்பி தரக்கூடிய உணர்வு வேண்டும். இதுதான் ஆண்மை. கோழைகளுடனோ அர்த்தமற்ற அரசியலுடனோ எனக்கு எவ்வித தொடர்பும் இல்லை.
விவேகானந்தரோட வரிகள் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for watching.